வணக்கம், இது உங்கள் Thirumathi cook channel. Thirumathi cook சேனலுக்கு நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. இப்போ நம்ம வந்து ஐல meen varuvalum ஊளி மீன் குழம்பும் வைக்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பதத்துக்கு மசாலையை மிக்ஸ் பண்ணி மீனில் தடவுறோம். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், மல்லித்தூள் 2 ஸ்பூன். வெங்காயத்தை மிக்சியில் அரைச்சி ஊற்றுறோம். இதோட சேர்த்துக்கிறோம். தக்காளி கட் பண்ணி வச்சு இதோட சேர்த்துக்கிறோம். புளி கரைசலை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணலாம். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். எங்களுக்கு காரம் கம்மிங்கிறதுனால ஒரு மிளகாய் போடுறோம், 1 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறோம். உங்களுக்கு தேவைன்னா அதிகமாக நீங்கள் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இப்போ பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 5 கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கலாம். வெந்தயம் வெங்காயமெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்க இந்த மசாலாவை குழம்ப இதோட சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிக்கும் போது கழுவி வச்சுருக்க மீன் துண்டை இதோட சேர்த்துக்கலாம். மீனில் கொஞ்சம் உப்பு போட்டு வச்சிடணும், ஊற வச்சிடணும். குழம்பு கொதிக்கும் போது மீனை இதோட சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்குது. மீனெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். அயில மீனை வறுக்க போகிறோம். கடலை எண்ணெய் ஊற்றுறேன். meenkulampu சூப்பராக இருக்குது. meen varuvalum சூப்பராக இருக்குது. உப்பு காரம் புளிப்பு எல்லாம் சரியாக இருக்குது. திரும்பி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thirumathi cook சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.